எல்லா உறவுகளுக்கும் மனம் ஏங்காது. எல்லார் தீண்டலுக்கும் பெண்மை வளையாது. விரும்பிய ஒருவரிடம்தான் உணர்வுகளும் காதலும். அவள் வேண்டுமென்பதால்தான் வேண்டாத தெய்வத்தையெல்லாம் வேண்டுதல் செய்கிறேன். அவளைத் தவிர வேறு எந்தப் பெண்ணும் வேண்டாமென்று. மாறிவிடும் இல்லை பழகிவிடும். இதைத் தவிர வேறு ஒன்றும் நடக்காது கவலைப்படாதீர்கள். ஒரு பெண்ணின் அதிகபட்ச ஆசை தனக்குள் இருக்கும் சிறிய ஆசையை அன்பினால் நிறைவேற்றும் ஓர் ஆண் கிடைப்பது மட்டுமே. மறக்க முடியாத நாட்களும் உண்டு மறக்கக் கூடாத நாட்களும் உண்டு. விதைத்தது எதுவானாலும் அறுவடைக்கு வந்தே தீரும். விதையானாலும் சரி வினையானாலும் சரி. உடையாத வரை தான் எதையும் ரசிக்கலாம். உடைந்த பிறகு சகித்துக் கொள்ளலாமே தவிர ரசிக்க முடியாது. முன்னதைப் போல அப்படித்தான் சில உறவுகளும்.